செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். தேன்கனிக்கோட்டை அருகே வண்ணத்துறை சோதனைச் சாவடியை கண்டித்து ஊர் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே ஐயூரில் அமைந்துள்ள வண்ணத்துறை சோதனைச் சாவடியை எதிர்த்து அப்பகுதி கிராம பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். மலைப்பகுதியில் அமைந்துள்ள பெட்டா முகிலாலும், காமகிரி, துலுப்பெட்டா, கொழுத்தலூர், மஞ்சுமலை உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் உள்ளன. இந்நிலையில் இன்று காலை ஐயூர் சோதனைச் சாவடியில் உள்ளூர் வாகனங்களுக்கு கேட் அமைத்து கட்டணம் வசூலிப்பது மற்றும் உள்ளூர் மக்களுக்கு இரவு நேரங்களில் சாலையில் செல்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என கண்டித்து 50க்கும் மேற்பட்ட பெட்டா மிகிலாலும் கிராம பொதுமக்கள் ஒன்று திரண்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த தேன்கனிக்கோட்டை காவல் ஆய்வாளர் கணேஷ்குமார் மற்றும் தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியர் கங்கை, வனத்துறை ரேஞ்சர் விஜயன் நேரில் சென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதிகாரிகளிடம் ஊர் பொதுமக்கள் கூறுகையில், உள்ளூர் மக்கள் வீடு கட்டுவதற்காக ஜல்லி, எம்சாண்ட் போன்ற கட்டுமான பொருட்களை வாகனங்கள் மூலம் கொண்டு செல்கின்றனர் மற்றும் விளைநிலங்களில் பயிரிட்ட கோஸ், கேரட் போன்ற காய்கறிகளை மார்க்கெட்டிற்கு கொண்டு செல்லும் பொழுது கேட் அமைத்து சோதனை செய்த பிறகு ரசீதை கொடுத்து அதற்குண்டான பணத்தை வசூல் செய்கின்றனர். உள்ளூர் மக்களிடம் கேட் வசூல் செய்வதை நிறுத்த வேண்டும். இரவு நேரங்களில் உள்ளூர் கிராம மக்களுக்கு சாலையில் செல்வதற்காக அனுமதி அளிக்க வேண்டும் என கோரிக்கைகள் வைத்தனர். பின்னர் அதிகாரிகள் இதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்த பிறகு போராட்டக்காரர்கள் கலைந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
ரோடுக்கு பட் சாங்ஷன் ஆயிடுச்சு, அது உங்களுக்கே தெரியும். கலெக்டர் சார் வந்து
கலெக்டர் புது கலெக்டர் வந்தானே பார்த்துட்டாரு.
போன ஜூன் மாசம் கலெக்டர் சார் வந்தாருல்ல?
ரெண்டு முறை டூ டைம்ஸ் பார்த்துருக்காரு.
யார் யார் இருந்தீங்க மேல? சார் வந்து தோட்டமாலம் போயிருந்தாரு. மேல ஒரு நாலு இடம் வந்து சார் பார்த்தாரு. இருந்தீங்களா யாராவது? ஆனா நான் உங்களை யாரையும் பார்த்த மாதிரி எது தெரியல. கலெக்டர் சாரே வந்து இந்த எல்லா இடத்தையும் பார்த்துட்டு சாங்ஷன் ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டாங்க.
வரதே இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க மேடம்.
எப்படி கிராம மக்கள் எல்லாருமே இருந்தாங்க. ஆனா இங்க இருந்து யாரையுமே நான் அன்னைக்கு பார்க்கல.
தம்பி, நீ வெளியே தொழிலுக்கு போயிடுறீங்க.
சரியா?
6 மணிக்கு மேலே மேடம் வண்டி விடுறதில்ல.
அதை நான் சொல்றேன்.
ஆமாம் மேடம், ஏன்னா எங்கள் வாழ்வாதாரம் மேலே தானே. எங்களுக்கு ஒரு வேலை விடணும்னா 5:30 மணிக்கு தான் சார்.